வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த கார்னர் தானுங்க. தெற்கு கிழக்கு கார்னருங்க. இது சுற்றியுமே பார்த்திங்கன்னா விவசாய பூமியாக இருக்குதுங்க. கரெக்டாக அரை கிலோமீட்டரில் வந்துங்க ஊரும் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க கரெக்டாக வந்து ஒரு அரை கிலோமீட்டரில் வந்துருங்க இந்த இடம். இந்த லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள், இதுதான் வந்துங்க இடங்க. 30 அடி ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு வந்துங்க 200 அடி வந்துங்க ரோடு பேஸ் வந்துடும். அங்கே ஒரு வரப்பு தெரியுது பாருங்க, அது வரைக்குமே வந்துடுங்க. மொத்தம் வந்துங்க ஒரு ஏக்கரை 2 சென்ட்டுங்க. இது கிழக்கு தெற்கு கார்னருங்க. தார் ரோட்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு 300 அடியிலே வந்துடுதுங்க இந்த இடம். கரெக்டாக அரை கிலோமீட்டரில் வந்துங்க உங்களுக்கு ஊரும் இருக்குதுங்க, பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. இந்த பைக் நிற்கிது பாருங்கள். இந்த பைக்குக்கு இந்த ரைட் சைடில் தெரியுது பாருங்கள் ஒரு வரப்பாட்டை. அந்த வரப்புலேருந்து ஆரம்பிக்குதுங்க இடம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் குன்னத்தூருங்க. குன்னத்தூர்லேருந்து வந்துங்க ஒரு 8 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.